நம்ம நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சில தீமை நடந்துருச்சுன்னா ச்சே இது கனவா இருக்கக்கூடாதா அப்படிமா. ஒரு இழப்போ ஒரு ஆக்சிடென்ட்டோ கேள்விப்பட்டா ச்சே இது கனவா இருக்கக்கூடாதான்னு தோணுது. நல்லது கனவுல நடந்துச்சுன்னா இது நிஜமா இருக்கக்கூடாதா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். மனுஷனுடைய மைண்ட் செட். இங்க இவங்களுக்கு என்ன நடந்துச்சா, சியோனின் சிறையிருப்பே கர்த்தர் திருப்பி இருக்கிறாரு. ஆனா எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இது எப்படி தெரியுதுன்னா, ஒரு ட்ரீம் மாதிரி நடந்துருச்சு பிரதர். ட்ரீம்ல என்ன ஸ்பெஷாலிட்டினா, சொப்பனத்துல உங்களுக்கு பங்கே கிடையாது, நீங்க தூங்கிட்டு இருப்பீங்க, அது ஓடும் படம் மாதிரி சொப்பனம். கர்த்தர் சொல்றாரு, உன் பிரயாசம் இல்லாம சில அற்புதங்கள் சொப்பனம் காண்பது போல நடப்பதாக. நிறைய நேரத்துல நெகட்டிவ் தான் நம்மளுக்கு அப்படியே ஜூம் இன் ஆகி தெரியுது. நம்ம லைஃப்ல சின்ன சின்ன பிரச்சனையை ரொம்ப பெருசாகிறோம். ஆனா சங்கீதக்காரன்லாம் சொல்றாரு, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி இப்பொழுதுதான். அந்த சங்கீதத்துல பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, நான் என்னோடு கூட சேர்ந்து கர்த்தரை என்ன பண்ணுங்கள், மகிமைப்படுத்துங்கள். Come and magnify the Lord with me அப்படின்னு என்ன சொல்ல வர்றாருன்னா, பிரச்சனையை பெருசு பண்ணாத, கர்த்தரை பெருசுபடுத்தி பார். தேவனை பெரிதுபடுத்துகிற மனநிலை நமக்கு இருக்கணும். ஸோ இன்னைக்கு ப்ரேயரை பத்தி நம்ம படிச்சுட்டு இருக்க சீரீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளணும்னு விரும்புறேன். You will enjoy praying. அது என்னன்னா, prayer is all about dreaming with God. ஜெபம் என்பது தேவனோடு இணைந்து கனவு காண்கிற நேரம். ப்ரேயர்னாலே ஒரு ஆர்ப்பாட்டம், ப்ரேயர்னாலே ஒரு சத்தம், சத்தம் போதாது சத்தம் போதாது, உங்க சத்தம் கூரையை கூட எட்டாதுன்றலாம் பேசி நம்ம ஜனங்களை கத்த வச்சுட்டோம். ஆனா அதுல மீனிங்கே இல்லாம போயிருச்சு. நிறைய கத்திட்டோம், ஆனா எதுவும் நடக்கல. நிறைய சத்தம் போட்டு ப்ரேயர் பண்ணிட்டோம். நான் சத்தம் போட்டு ப்ரேயர் பண்றதுக்கு எகெயின்ஸ்ட் ஆனவன் கிடையாது. It is good. இமோஷன்ஸோட கலந்து ஜெபம் பண்றது நல்லது. இதை தாண்டி டீப்பா நான் என்ன சொல்றேன்னா, prayer begins in your mind, begins in your thought, begins as a dream. சரிங்களா? ஒரு பகுதி வாசிங்களேன். 126ஆம் சங்கீதத்தின் முதல் வசனத்தை வாசிங்களேன். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது நாங்க எப்படி இருந்தோமா? சொப்பனம். அதாவது நம்மளுக்கெல்லாம் சிறையிருப்புனா என்னன்னு தெரியாது, நம்மளுக்கு அந்த அனுபவம்லாம் இல்லை. அதாவது ஒருத்தர் சிறை பிடிச்சு கொண்டு போய் வைக்கிறதுனா அது எவ்வளவு கொடுமையான அனுபவம். நம்ம ஊரை விட்டு, நம்ம ஜனங்களை விட்டு, நம்ம ஏரியா விட்டு சிறை கொண்டு போய் அவங்க விரும்புற இடத்துல வச்சு நம்மளை கஷ்டப்படுத்தி அவங்க சொல்ற மாதிரி நம்ம நடந்து ஒரு பழக்கம் இல்லாத இடத்துல ஒரு அடிமையா இருக்கிறதுன்றது வந்து மிக கடினமான. இன்னைக்கு வந்து சிறை ஒரு மிக கடுமையான தண்டனையா இருக்குன்னா சிறை பிடிக்கப்பட்டு போறதை யோசிச்சு பாருங்க. அப்படியே தேசமா குடும்பமா ஜனமா சிறைப்பட்டு கொண்டு போய் வச்சிட்டு இருக்கும்போது இவங்க சொல்றாங்க, சிறையிருப்பையே கர்த்தர் என்ன பண்ணிட்டாரா, திருப்பிட்டாரு. God delivered us. தேவன் எங்களை டெலிவர் பண்ணாரு. ஒரு சிறையிருப்பு இன்னொருத்தருடைய அடிமைத்தனத்துக்குள்ள ரொம்ப காலம் இருந்தோம், ஆனா அங்கிருந்து கர்த்தர் திருப்பிட்டாருறாங்க. இது எப்படி நடந்துச்சுன்னு சொல்றாங்கன்னா, யுத்தத்துல நடக்கல, கனவு காண்ற மாதிரி நடந்துருச்சுன்றாங்க. இயேசுவின் நாமத்துல உங்க வாழ்க்கையில சில அற்புதங்கள் கனவு காண்பது போல நடப்பதாக, ட்ரீம்ல நடக்கிறது போல. சில நேரத்துல நமக்கு கனவு ரொம்ப நல்ல கனவா வந்துடும். முழிச்சு பார்த்தா அது என்னவா இருக்கும், கனவு வச்சு அது நிஜமா இருந்தா நல்லா இருந்திருக்குமே. இனிமே உங்க வாழ்க்கையில அப்படி நினைக்கிறதெல்லாம் நினைச்சு பார்க்காத விதத்துல நடப்பதா தேவன் அப்படிதான் செய்ய விரும்புறார். நம்ம நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சில தீமை நடந்துருச்சுன்னா ச்சே இது கனவா இருக்கக்கூடாதா அப்படிம்பாங்க. ஒரு இழப்போ ஒரு ஆக்சிடென்ட்டோ கேள்விப்பட்டா ச்சே இது கனவா இருக்கக்கூடாதான்னு தோணுது.
நல்லது கனவுல நடந்துச்சுன்னா இது நிஜமா இருக்கக்கூடாதா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ மனுஷனுடைய மைண்ட் செட். இங்க இவங்களுக்கு என்ன நடந்துச்சா, சியோனின் சிறையிருப்பே கர்த்தர் திருப்பி இருக்கிறாரு. ஆனா எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இது எப்படி தெரியுதுன்னா, ஒரு ட்ரீம் மாதிரி நடந்துருச்சு பிரதர், ஒரு ட்ரீம் மாதிரி நடந்துருச்சு. இதுல இருந்து நாங்கள் வெளியே வர முடியுமா? இந்த சிறையிருப்புல இருந்து எங்களை வெளியே யாராவது கொண்டு வருவாங்களா ஏங்கின நாட்கள் இருக்குது. ஆனா எங்களுடைய பிரயாசம் இல்லாமல் நடந்தது. சி, ட்ரீம்ல என்ன ஸ்பெஷாலிட்டினா, dream happens without your involvement. சொப்பனத்துல உங்களுக்கு பங்கே கிடையாது. நீங்க தூங்கிட்டு இருப்பீங்க, அது ஓடும் படம் மாதிரி சொப்பனம். கர்த்தர் சொல்றாரு, உன் பிரயாசம் இல்லாம சில அற்புதங்கள் சொப்பனம் காண்பது போல நடப்பதாக. சியோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது நாங்க சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். அடுத்த வசனத்தை வாசிங்களேன். வாய் நகைப்புனாலும் ஆனந்த, அதாவது சிரிப்பும் ஆனந்த சத்தமுமா தான் இருந்துச்சு எங்களுக்கு.
சத்தத்தினால்
அதாவது ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கிறவன், சிறையிருப்புல இருக்கிறவன் சிரிக்க மாட்டான். அவன் சந்தோஷன்றது அவனுக்கு இருக்கா, துக்கத்துல இருப்பான். நமக்கேண்டா இந்த நிலைமைன்னு நினைச்சிட்டு இருப்பான். ஆனா எங்க வாழ்க்கையில எல்லாம் எங்கள் வாயில நகைப்பும் ஆனந்த சத்தமும் வந்தது. ஏன் தெரியுமா? சொப்பனம் காண்பது போல கர்த்தர் சிறையிருப்பை மாற்றி விட்டார். வாசிங்க. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகள், தேவனை அறியாதவர்கள் பேசிக்கிறாங்களாம்.
செய்தார் என்று.
ஆண்டவர் பெரிய காரியத்தை செஞ்சிருக்கிறாருங்க, அவருக்கு அவங்களுக்கு இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, கர்த்தர் செஞ்சிருக்கிறாருன்னு அவங்க சொல்லுவாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், உங்களால இதை செய்ய முடியாது, என்னால் செய்ய முடியாததை கர்த்தர் செய்து கனவு போல என்னை பார்க்க செய்கிறவர். See, something happens as you dream with God. இந்த காலை நேரத்துல மிக ஆழமா ஒரு சத்தியத்தை உங்க மனசுல நான் விதைக்கிறேன். கர்த்தரோட நீங்க சில சத்தியங்களை, வாக்குத்தத்தங்களை, உடன்படிக்கைகளை, தீர்க்க தரிசனங்களை கனவு போல பார்த்துட்டு இருக்கும் போதே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. புறஜாதிகள் சொல்வார்கள், கர்த்தர் அவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். இது நிமித்தம் நம்ம எப்படி இருக்கிறோம்? மகிழ்ந்து இருக்கிறோம். சோ இது நடந்திருக்குது, இது ஒரு கதை அல்ல. இது பாருங்க, சில விஷயங்கள் இன்னைக்கு நிறைய வந்து அசியூம் பண்ணி ஒரு படம் எடுக்கிறாங்க. இப்படி இருந்தாலும் எப்படி இருக்கும், படத்துல இருக்கிற நிறைய காட்சிகள் வந்து இப்படி வந்து என்னவா இருக்கும்னா மனிதனுடைய கற்பனையாக இருக்கும், கற்பனையாக இருந்திருக்கும். ஆனா பைபிள்ல நம்ம படிக்கிறது எதுவும் கற்பனை கிடையாது, நிஜத்துல நடந்ததுதான். சோ அன்னைக்கே அப்படி நடந்திருக்கும்னா ஏன் இன்னைக்கு அப்படி நடக்கக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன். ஆமென்.